ஈஸியா ஒரு பத்து உதாரணங்களை வச்சு பொம்பளைகளை ஒரே மாதிரி கணக்கு பண்ணுறாங்கல்ல எல்லாரும் இப்படி தான் பொம்பளைகள்னா புருஷனை திட்டுவாங்க அடிப்பாங்க ஒருத்தி பிரியாணியில குழந்தைக்கு சோறு வச்சு கொடுத்துட்டான்னா அதை வச்சே எல்லா பொம்பளைகளும் மட்ட பொம்பளைகள்னா இப்படிதானே மட்டம் நட்டுருது இது எல்லாம் ஒன் பர்சன் டூ பர்சன்ட் எக்ஸ்ட்ரீம் கேஸ் மட்டுந்தான் உங்கள் கண்ணுக்கு தெரியுது முக்கால்வாசி குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்காகவும் குடும்பத்துக்காகவும் வீட்டுக்கார் உடம்பு சரியில்லைனாலும் வீட்டுக்கார் பெரியான சைக்கோவா இருந்தா கூட அதையெல்லாம் சமாளித்து வேலைக்கு போய் எல்லாரையும் காப்பாத்துற லேடிஸ் தான் நீங்க மேக்சிமம் அவங்கள தாண்டா நீங்க வார்த்தை வச்சுறீங்க அவங்களுக்கு தாண்டா நீங்க செக்ஸ் டார்ச்சர் கொடுக்குறீங்க இப்போ ஒரு பொம்பளை வேலைக்கு வருதுன்னா நிறைய பேர் வேண்டாம் நீ இன்ஸ்டால போகாதுன்னு சொல்றது தான் கமெண்ட்ல வந்து அசிங்கமா நாலு பேர் போட்டோடனே அந்த பிள்ளைக்கு பயந்துக்குது இல்ல இதை திரும்ப திரும்ப பார்க்கும் போது நம்ம போல்ட் ஆயிடுறோம் திருப்பி ஓடிடுறாங்க இல்ல பிளாக் பண்றோம் டெலீட் பண்றோம் உங்களுக்கு ஒரு பொண்ணு இறந்து போனதுக்கு அப்புறம் தான் அந்த பொண்ணோட வேதனை தெரியுது அந்த பொண்ணுக்காக இத்தனை பேர் சப்போர்ட் பண்றீங்க உங்க கண்ணு முன்னாடி ஒருத்தன் வார்த்தையில செக்ஸுவெல்லாம் அபியூஸ் பண்ணும்போது நீங்க அதை ஈஸியா தானே போறீங்க அதை படிச்சு ரசிச்சிட்டு தானே போறீங்க அவனை நீங்க ஒண்ணுமே பண்ணலையே இந்த சட்டம் அதுக்கெல்லாம் ஒண்ணுமே செய்யலையே ஒரு போலீஸ் அம்மா கிட்ட நான் சொல்றேன் கஸ்டமர் வாங்கியாங்க இந்த மாதிரி ரொம்ப அபியூசிவா கமெண்ட் வருது அதுக்கு என்ன பண்றது அவன் ரோட்ல செத்து கிடந்தா நான் தம்மா அவனை அனாத பொண்ணுமா தூக்கி போடுவேன் அந்த அம்மா சொல்றேன் உண்மையில் அதை தான் இங்க பண்ண முடியுது வேற என்ன பண்ண முடியும் இந்த மாதிரி பண்றவங்க அதுக்கு என்ன அர்த்தம் இப்படி பண்றவன் அனாத பணமா தான் சாவா அவனை நான் தான் நிறைய அனாத பணத்தை எடுத்து அடக்கம் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படி அவன் வரும்போது நான் எடுத்து அடக்கம் பண்ணிடுவேன்னு சொல்றாங்க ஏன்னா அதுக்கு மேலே இவனுக்கு ஒண்ணுமே பண்ண முடியல